வணக்கம் பாருங்க. இன்றைக்கு வந்து இரவு இப்போ உளுந்தும் ரெண்டு இதே அளவால் 2 சில்வர் சிவப்பு பச்சை அரிசி, ஒரு கை ஒரு தேக்கரண்டி மாதிரி வெந்தயம், எல்லாவற்றையும் ஒன்றாக போட்டு ஊற வைக்க போகிறேன். இன்றைக்கு உளுந்தும் அரிசியும் போட்ட தோசை நாளைக்கு சுட போகிறேன். இன்றைக்கு இரவு, இன்று இரவு போட்டால் நாளை விடியத்தான் அடித்து வைப்போம். இதை தண்ணி விட்டு ஊற வைக்க போகிறேன். இப்போ பாருங்க, நல்ல வடிவாக தண்ணியில் இப்போ ஊற வச்சுருக்கிறேன். இனி வந்து இதை விடிய வந்து ஒரு 8 மணி 9 மணிக்கு அடித்து வைக்க கணக்காக இருக்கும். நாளைக்கு இரவு சுட நல்ல சொஃப்டான தோசையாக வரும், பஞ்சு தோசை. பாருங்க, என்னுடைய அரிசியெல்லாம் நனைஞ்சிட்டது. இப்போ காலமை 9:30 மணிக்கு நான் இந்த தோசை மாவை குழச்சி வைக்க போகிறேன். முதல்ல அதை பட்டு போல் கிரைண்டரில் அடிக்கணும். இதுக்கு ஒரு கொஞ்சமாக ஒரு 2 ஒரு செத்த மிளகாய், சீரகம், மிளகு போட்டு அடித்தோம்னு சொன்னால் இந்த தோசை மாவும் கொஞ்சம் புளிக்கும், எங்களுக்கு செமிபாட்டுத்தன்மைக்கும் நல்லது. தோசை செமிச்சு கொடுக்கும் வடிவா. இந்த பட்டு போல் அரைச்சிட்டு காட்டுறேன். பட்டு போல் அரைச்சி எடுத்துட்டேன்மா. இப்போ வந்து நேரம் 10 மணி ஆகிறது. இனி இதை வந்து ஒரு 6 மணி போல் சுட நல்லா புளிச்சு வடிவாக வரும். சுடேக்க பாப்பம். சிவப்பு பச்சை அரிசி தோசை பாருங்கோ. இன்றைக்கு காலையில் 7:50 நேரம். நான் நேற்றைக்கு இரவு இந்த தோசை சுட வேணும், சுடையில் கொஞ்சம் எனக்கு நேற்று புளிச்சது குறைவு, அப்போ இப்படியே விட்டுட்டேன். இப்போ புளிச்சு வடிவாக வந்துட்டு இனி இதை வச்சேன்னு சொன்னால் கூட புளிச்சிடும். அதால் இப்போ காலமே சுட்டு வச்சா இரவுக்கும் சாப்பிடலாம், காலையிலையும் சாப்பிட்டுட்டு. இல்லையண்டா இந்த மாவில் அப்படியே உங்களுக்கு காலமைக்கு எடுத்துட்டு மிச்ச மாவை அப்படியே வச்சா கூட புளிப்பு இருந்தால் நாங்கள் ஒரு பின்னிறமாக அப்படி கொஞ்சம் அவிச்சமாக போட்டு பச்சமாக போட்டு குழச்சி வச்சா இரவுக்கு சுடுற கணக்குக்கு நல்ல பதமான தோசையாக வரும், புளிப்பு பதமாக வரும். கூட புளிச்சாலும் சாப்பிட இல்லாத நாக்கில் வைக்க இல்லாமல் இருக்கும். அதுக்காண்டி நான் சொல்கிறேன். அப்படி பாருங்க, நல்ல கலர்.
இந்த தோசை சட்டியில் வந்து எண்ணெய் பேப்பரால் துடைக்கணும். ஆனால் எண்ணெய் வந்து அப்படி எண்ணெயாக தெரியக்கூடாது. தெரிஞ்சால் அந்த தோசை வாக்கைக்குள்ள சட்டியில் அந்த தோசை மாவு இப்படி வடிவாக வராது, கொஞ்சம் பிஞ்சு பிஞ்சு அப்படி வரும். அதான் அதுக்குரிய காரணம். இனி தோசையை பிரட்ட வலிக்கிடலாம். பாருங்க, தண்டவாளிலேயே தோசை எப்படி ஒழும்பு வருது. இது வந்து அரிசி தோசைன்றபடியாக கிறிஸ்பியாயும் எடுக்கலாம், சாஃப்டாயும் எடுக்கலாம். எனக்கு சாஃப்டான தோசை விருப்பம்ன்றபடியாக டப்பு டப்புன்ட்டு பிரட்டுறேன். கிறிஸ்பியாக வேணுமெண்டா கொஞ்சம் கூட விட்ட வந்து இப்படி சிவப்பு வரும். ரெண்டு பக்கம் விட்டால் நல்ல மொறு மொறு தோசையாக வரும். தோசையை வந்து இப்படி மூடி வச்சோம்னா நல்லா பஞ்சு தோசையாக வரும். திறந்து வச்சா மொறு மொறுப்பாக இருக்கும். ஒவ்வொரு காலம் எடுத்தெடுத்து போடைக்க மூடி வைக்கிறது. இந்த வாடில் சட்டியை விட்டு கலருது. பாருங்கோ, நல்ல பஞ்சு போல தோசை. நீங்களும் இதே போல் உளுந்தும் சிவப்பு பச்சை அரிசியும் போட்டு தோசை சுட்டு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கு தோசையும் நல்ல இடி சம்பல் மீன் குழம்பு இருக்குது, எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.